சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக நீ என்னவென்று தெளிவாக கவனிக்க வேண்டும். உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் இன்று மிகப்பெரிய உதவியை செய்ய உன்னை தேடி வருகின்றார். இவரை யார் என்று தெரியாமல் நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? அதனால்தான் உன் அப்பா இந்த நல்ல செய்தியினை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் இங்கே ஓடோடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நாம் யோசித்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் சில தருணங்களில் நமக்கு நல்லதை நடத்தும் பொழுது அதை நாம் கவனிக்காமல் விட்டுவிடுகின்றோம். நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நாம் என்னவென்று தெரியாமல் தொலைத்து விடுகின்றோம். இதுதான் நடக்கும், இப்படிதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில் என்று எனக்கு தெரிந்தால் நான் என்ன அதை கொண்டு கொள்ளாமல் விட்டுவிடப் போகிறேனா என்று என் குழந்தை நீ சொல்வது எனக்கு கேட்கின்றது. நான் உன்னை தவறாக எதுவும் சொல்லவில்லை. நீ இப்படி செய்திருந்தால் இந்த நிலையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றிருக்கலாமே என்று தான் நான் சொல்கின்றேன். சில நேரங்களில் நீ மனக்குழப்பம் அடைந்து எந்த ஒரு விஷயத்திலும் நீ தெளிவில்லாமல் நிற்கின்ற உன்னை கண்டிருக்கின்றேன். எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் நீ தவித்ததை நான் பார்த்திருக்கின்றேன். இந்த தருணம் நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று புரியாமல் என் குழந்தை நீ விடு பிதுங்கி நின்றதையும் நான் என்னவென்று கண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் அதை நீ தெரிந்து கொள்ளாமல் விட்டதுதானே உன்னுடைய இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருந்திருக்கிறது. உன்னை தேடி வருகின்றவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று கூட உணர முடியாத நிலையில்தான் என் குழந்தை நீ இருந்திருக்கிறாய் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். அதனால் இன்று உன்னை தேடி ஒருவர் வருவதை நான் முன்கூட்டியே தெரிந்துவிட்ட பிறகு அதை உனக்கு சொல்லாமல் இருக்க முடியுமா? என் குழந்தையிடம் இதனை சொல்லி என் குழந்தையை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்திவிட வேண்டும் என்று இந்த சாயப்பா இந்த நேரத்தில் நான் வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், ஒவ்வொரு விதமான சோதனைகள் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாமும் போதும். இது உனக்கான நேரம், இது உனக்கான வாழ்க்கை. இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் சரியாக உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் உனக்கு நிச்சயமாக நான் என்னவென்று த தந்துவிடத்தான் போகின்றேன். இதுவரையிலும் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி நீ எண்ணிய விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த சாயப்பா என்று முற்றுப்புள்ளி வைக்கத்தான் போகின்றேன். யாராக இருந்தாலும் அவரவர்கள் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அவரவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக மனம் உடைந்து போகத்தானே செய்வார்கள். தான் விருப்பப்பட்டது எல்லாம் தனக்கு நடக்கவில்லை என்றவுடன் மிகுந்த மன கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியும், ஏது செய்ய முடியும் என்று நன்றாக யோசித்து இந்த நிலையில் நமக்கான நம்பிக்கையை நாம் உறுதியாக பெறலாமா என்பதனை நீ மனநிறைவோடு யோசித்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவதை உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நாம் பெறக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக கொடுக்க வேண்டிய தருணம் அல்லவா? இனி எதையுமே நாம் இழந்து விட்டதாக உணர்வது தவறு. நம்மை சுற்றி நமக்கு நன்மைகளை செய்ய சில உறவுகள் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். நம்மை தேடி வந்து நமக்கான நம்பிக்கையை கொடுக்க நமக்கும் சில உறவுகள் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதனை நீ முதலில் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை பதம் பார்க்க நினைக்கின்ற எந்த ஒரு இன்று இந்த உலகம் இந்த வாழ்க்கையில் நமக்கு அதிகமான கெடுதலை நடத்திவிடக்கூடாது. அதனால் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக உணர்ந்து விட்டாலே உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள கொண்டு விடுவாய். என் அன்பு குழந்தையே, யார் நம்மை தேடி வரப்போகின்றார்? எனக்கு யாருமே இங்கு வேண்டியவர்கள் அல்ல. எல்லோருமே ஒரு விதமான மனவேதனைகள் தான் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருமே ஒரு விதமான கஷ்டத்தை தான் எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இந்த வருத்தங்களும் இந்த வேதனைகளும் உன்னை எந்த நிலையிலும் காயப்படுத்தி விடாதபடிக்கு உனக்கான சந்தோஷங்களை நான் உறுதியாக உனக்கு தர வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு இன்னல்களையும் சந்திக்கும் போதெல்லாம் உன்னோடு உடனிருந்து ஒருவர் உனக்கு ஆறுதலான வார்த்தைகளை தந்திருக்கின்றார். உன்னோடு உடனிருந்து உன் ஒருவர் உன்னுடைய மன கஷ்டங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் நல்லதொரு தீர்வை கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட ஒருவரை நான் யார் என்று சரிபார்த்து ஒருவரை நான் யார் என்று உன் முன்னால் காண்பித்து கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இது போன்ற உறவுகள் எல்லாம் கிடைப்பது நமக்கு வரமல்லவா? இது போன்ற உறவுகள் எல்லாம் நாம் தேடி பிடிப்பது நமக்கான வரமல்லவா? இந்த வரங்களை எல்லாம் நீ என்னவென்று உன் வாழ்க்கையில் உறுதியாக பெற வேண்டிய தருணம். இனி என்னாலும் உன்னை நான் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நேரங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனி யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாக வீழ்த்திவிடவும் உன் வாழ்க்கையை அழிக்கவும் நிச்சயமாக நினைக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, நம் மீது முழுமையான நம்பிக்கை கொண்ட உறவுகள் கிடைப்பது அது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் அது அவ்வளவு சுலபமாக வாய்த்து விடாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் உனக்கு நடந்ததையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்ற தருணத்தில் இந்த வாழ்க்கை தருகின்ற எந்த ஒரு மாற்றத்தையும் நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எந்த ஒரு திருப்பத்தையும் நீ விட்டு விடாதே. நடப்பதையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பது முதலில் உனக்கு புரிந்தால்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்பது உனக்கு புரிய வேண்டும். எந்த தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நாம் கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதை நாம் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா? இல்லை என்று தான் தவிர்த்து விட முடியுமா? நம்மை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சரியான தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறதல்லவா? சரியான நேரத்தை இந்த வாழ்க்கை நமக்கு தந்து கொண்டிருக்கிறதல்லவா? இதனையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனையெல்லாம் நீ தெளிவாக நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லதொரு திருப்பத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க இந்த நபர் வருகின்றார். இவர் யார் என்று உனக்குத்தான் தெரியவில்லையே தவிர அவருக்கு உன்னை நன்றாக தெரிகிறது. யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? இவர் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம், சில நாட்களுக்கு முன்பாக உனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு உறவால் நீ சந்தித்த ஒரு துரோகத்திற்கு பழித்திருக்க வேண்டிதான் இவர் வருகின்றார். இவர் இருவருக்குமே வேண்டியவராக இருந்தாலுமே நியாயம் இருக்கின்ற பக்கம் மட்டும்தான் இவர் துணை நிற்கக்கூடியவர். யார் பக்கம் நியாயம் இருக்கின்றதோ, யார் உண்மையை பேசுகின்றார்களோ அவர்களிடத்தில் மட்டுமே இவர்கள் உறுதுணையாக இருக்கக்கூடியவர். எல்லோரையும் தனக்கு நிலையான உறவுகளாக பார்த்து இருந்தாலும் இவர் எந்த ஒரு உறவை உண்மையான உறவாக காண்கின்றாரோ அவர்களுக்கு மட்டுமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட ஒரு உறவுதான் இன்று உன்னை தேடி வருகின்றது என் குழந்தையே. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற குழந்தையினுடைய குலதெய்வமானது இந்த சாயப்பா நானாக இருப்பேனானால் இன்று உனக்கு நன்மையை நடத்தக்கூடியது உன் அப்பா நான் என்பதனை மறந்து விடாதே. அந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் உண்மைகளை செய்ய சொல்ல கூடியது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களுக்கும் உனக்கு இன்று விடை தரக்கூடியது. உன் குலதெய்வம் யாராக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இன்று உன்னை தேடி வரப்போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நம் குலதெய்வத்தின் அன்பினை பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தான் யோசிக்கிறாய். ஒன்றுமே இல்லை. உன்னுடைய குலதெய்வத்தை நீ மனதார நினைக்கும் போது உன் மனதில் எந்த கள்ள கபடமும் இல்லாமல் இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய மனதில் எந்த ஒரு தேவையற்ற சிந்தனைகளும் இல்லாமல் இருந்துவிட்டால் போதும். தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு உனக்குள் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை கவனத்தில் கொண்டு நீ நல்ல பிள்ளையாக இருந்துவிட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ உன் குலதெய்வத்தினுடைய அன்பினை இன்று பெறக்கூடிய நேரம். ஒருவேளை உன் பக்கம் தவறு இருக்கிறது என்றால், நீதான் தவறு செய்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அவர்களின் வருகையை நீ எதிர்பார்க்க வேண்டாம். தவறுகள் எல்லாம் எங்கே நடக்கிறது, யாரால் நடக்கிறது என்பதனை நம்மால் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. எந்த நேரம் உனக்கு என்ன நடந்தாலும் உன் குலதெய்வத்தினுடைய அன்பு உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது வேறு எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். உன் குலதெய்வம் இன்று உன்னை தேடி வருவது உறுதியான விஷயமாகிவிட்டது. அதனால் இந்த தருணம் உன் குழந்தையானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இந்த சாயப்பா சொன்னது போல உனக்கு நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ நிச்சயமாக நிறைவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. நீ எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையின் உண்மைகளை பெறும்பொழுதுதான் நிச்சயமாக உன்னை தேடி வந்தது உன்னுடைய சொந்தமானது உன் குலதெய்வம் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி எந்த நிலையும் என் குழந்தை தனக்கான சந்தோஷங்களை ஒருபொழுதும் தொலைத்து விடாதே. தனக்கான நன்மைகளை எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் எதையும் எதிர்பார்த்து உனக்காக கொண்டு வந்து தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிறைவான மன நிறைவோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் உனக்கு மாற்றங்கள் நடக்கத்தான் வேண்டும் அல்லவா? இனி எந்த தருணத்திலும் உனக்கானது நிச்சயமாக நடத்தி நான் கொடுக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.